Hello everyone, welcome to SRISHTI SSC Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது agriculture revolution and father of the revolution, விவசாய புரட்சிகள் மற்றும் விவசாய புரட்சிகளுடைய தந்தை அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், which of the following is related to yellow revolution அப்படின்னு கேட்டிருக்காங்க. மஞ்சள் புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So oil seed production especially பார்த்தோம் அப்படின்னா மஸ்டர்ட் அண்ட் சன்ஃப்ளவருடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கடுகு மற்றும் சூரியகாந்தியோட உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த மஞ்சள் புரட்சி. இந்த எல்லோ ரெவல்யூஷனுடைய ஃபாதர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சாம் பிட்ரோடா. மஞ்சள் புரட்சியின் தந்தை சாம் பிட்ரோடா. இந்த next question, which of the following is related to black revolution அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கருப்பு புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது? பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், பெட்ரோலிய பொருட்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த கருப்பு புரட்சி. இந்த next one, which of the following is related to blue revolution? சரிங்களா? நீல புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபிஷ் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த நீல புரட்சி, மீனுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக. ஸோ நீல புரட்சியினுடைய தந்தை, ப்ளூ ரெவல்யூஷனுடைய ஃபாதர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் அருண் கிருஷ்ணன். ஓகேங்களா? இந்த next one, brown revolution related to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது? லெதர் அண்ட் கொக்கோ ப்ராடக்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக, தோல் மற்றும் கொக்கோ பொருட்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ப்ரௌன் ரெவல்யூஷன். ப்ரௌன் ரெவல்யூஷனுடைய தந்தை யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹிரலால் சௌத்ரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தங்க நார் புரட்சி, கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சணல் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த தங்க நார் புரட்சி. ஜூட் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த next one, golden revolution is related to, தங்க புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரூட்ஸ், பழங்களோட உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கும், சரிங்களா, தேனோட உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கும், தோட்டக்கலை மேம்பாடை வந்து கொண்டு வர்றதுக்கும் கொண்டு வரப்பட்டது தான் இந்த தங்க புரட்சி. சரிங்களா? இதனுடைய தந்தை, தங்க புரட்சியினுடைய தந்தை நிர்பக் துத்தச். நெக்ஸ்ட் ஒன், சாம்பல் புரட்சி, கிரே ரெவல்யூஷன் அப்படிங்கிறது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. உரங்களுடைய உற்பத்தியை, அதாவது ஃபர்டிலைசருடைய உற்பத்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொண்டு வரப்பட்டது தான் இந்த சாம்பல் புரட்சி.
Next one, so pink revolution is related to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இளஞ்சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது onion production, paramedicals and prawn ப்ரொடக்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த பிங்க் ரெவல்யூஷன். வெங்காய உற்பத்தி, மருந்துகள், இறால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இதனுடைய தந்தை, இளஞ்சிவப்பு புரட்சியின் தந்தை யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா துர்கேஷ் பட்டேல். ஓகேங்களா? பிங்க் ரெவல்யூஷனுடைய ஃபாதர் வந்து Durgesh Patel. Next one, which of the following is related to silver revolution அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சில்வர் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது வெள்ளி புரட்சி என்பது முட்டை உற்பத்தி, அப்படி இல்லைன்னா கோழியினுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த வெள்ளி புரட்சி. ஸோ இந்த வெள்ளி புரட்சியினுடைய தாய் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திரா காந்தி. சரிங்களா? மதர் ஆஃப் the revolution அப்படி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார். Next one, which of the following is related to silver fiber revolution? வெள்ளி நார் புரட்சி என்பது பருத்தியினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. காட்டனுடைய ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த வெள்ளி நார் புரட்சி. ஓகேங்களா? The next one, red revolution is related to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீட் ப்ரொடக்ஷனையும் டொமேட்டோ ப்ரொடக்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ரெட் ரெவல்யூஷன். சிவப்பு புரட்சிங்கிறது இறைச்சி, தக்காளியினுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. ஸோ இதோட ஃபாதர் ஆஃப் ரெட் ரெவல்யூஷன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Vishal Tiwari. Vishal Tiwari. The next one, round revolution is related to சுற்று வட்ட புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொட்டேட்டோ, உருளைக்கிழங்குடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ரவுண்ட் ரெவல்யூஷன். அடுத்தது green revolution is related to, சரிங்களா, ஃபுட் கிரைன்ஸ், உணவு தானியங்களோட உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த க்ரீன் ரெவல்யூஷன். சரிங்களா? பசுமை புரட்சி அப்படிங்கிறது உணவு தானியங்கள், குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அரிசி மற்றும் கோதுமையுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த க்ரீன் ரெவல்யூஷன். ஓகேங்களா? So father of green revolution யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா MS Swaminathan. Next, white revolution is related to வெள்ளை புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பால். சரிங்களா? பாலினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த வெள்ளை புரட்சி. ஓகேங்களா? So father of white revolution யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வர்கீஸ் குரியன். வர்கீஸ் குரியன் தான் வெள்ளை புரட்சியின் தந்தை. அந்த நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன் ரெவல்யூஷன், புரத புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா விவசாயத்துக்கு தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? விவசாயத்தில் புரத பொருட்களுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த புரோட்டீன் ரெவல்யூஷன். சரிங்களா? ஸோ இது இரண்டாவது பசுமை புரட்சி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனுடைய தந்தை யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ நரேந்திர மோடி. சரிங்களா?
Next, evergreen revolution, பசுமையான புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ வேளாண்மையின் ஒட்டுமொத்த வளர்ச்சி, ஓகேங்களா? ஓவரால் டெவலப்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து evergreen revolution. Father of evergreen revolution யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எம்எஸ் சுவாமிநாதன். பசுமையான புரட்சியின் தந்தையும் யார்? எம்எஸ் சுவாமிநாதன், சரிங்களா? க்ரீன் ரெவல்யூஷன்னாலே எம்எஸ் சுவாமிநாதன் தான். பசுமையான புரட்சின்னு கேட்டாலும் யார் தான்? MS Swaminathan. Evergreen and green revolution கேட்டாலே MS Swaminathan. Next one, who has started green revolution first? முதலாக உலகத்தில் அந்த க்ரீன் ரெவல்யூஷனை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நார்மன் போர்லாக். நார்மன் போர்லாக்கு தான் உலகத்தில் முதலாக பசுமை புரட்சியை வந்து தொடங்கியவர், சரிங்களா? ஸோ இதோட பசுமை புரட்சியில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து முடிஞ்சது. So thank you so much.